அது நான் என்ன பக்தர் அதாவது நம்ம முதலமைச்சராக சொன்னார் குடநாடு விவகாரத்தில் சட்ட ரீதியாக அவங்க யாரு குற்ற வழியோ அவங்கள தண்டி பண்ணாருன்னு சட்டை சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னார் அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு நேற்று பேசியிருக்காரு கொடநாடு விவகாரத்தில் என்ன பூச்சாண்டி காட்டின்னாலும் நான் பயப்பட மாட்டேன்னு ஏற்பாடு சொல்லியிருந்தேன் அதில் ஒரு நிலைமையை அவர் சொல்கிறாரு அது என்ன சட்டை சப்கார் சொல்லுவேன் பாஜக தலைவர் விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா உச்சபட்ச அதிகார மயக்கத்திலேயோ மனிதாபிமானம் இல்லாமலோ இல்லாமலும் அரசியல் செய்கிறாரு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு சட்டசபையில் போய் ஆப்போசிட்டாக பேசுகிறாரு அப்படி ஒரு பேர் போய் கருவூரில் சாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு ஒரு வீட்டுக்கும் போய் நன்றி சொல்லாமல் பார்க்காம இருக்கிறார் அவர் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர் நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவரு அவங்க சார் நீங்க அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நாட்கள் எண்ணப்பட்டிருக்கு திமுக அப்படின்ட்டு நயனார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு சார் அவர் இதாக சொல்லுவார் அதான் மனுஷன் அவர் சொல்லி கொடுக்குறாங்க சொல்லியிருக்காரு அவ்வளோ இப்போ செங்கோட்டையில் வந்து ஒரு மூத்த எம்ஜிஆர் காலத்திலேருந்தே இருக்கார் அவர் அரசியலில் இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில் ஏற்பட்டு இருக்க போட்டியினால செங்கோட்டையில வந்து கட்சியிலருந்தே எடப்பாடி அதிரடியாக நீக்கியிருக்காரு அதுவும் கட்சி விவகாரம் அவங்கட்சி விவகாரம் எங்கள் டையரும் எம்ஜிஆர் காலத்திலேருந்து இருக்கவர் தான் இல்லை இல்லைன்னு சொல்ல ஏன் இப்படி முடிவு எடுத்தாருன்றது அவருக்கு தான் தெரியும் முதல்ல அவர் பாஜக சென்ட்ரல் கவர்மெண்ட் போய் பார்க்கும்போது நான் எதுவும் போய் பார்க்கல அப்படின்னு சொன்னவர் இப்போ கடிச்சு கட்சி விட்டு நீக்கின உடனே பாஜக தான் என்னை கூப்பிட்டு பேசினாங்க அப்படின்ற ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு உண்மை வெளியே வந்துட்டு எவ்வளோ 我。